இந்த போட்டோ பார்க்கும்போது இதுவும் வந்து ஏதோ பேசுற மாதிரி, அதாவது ஏதோ ஒரு veerappan ரொம்ப சின்சியரா அவர்கிட்ட கேட்கிற மாதிரி ஏதோ நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு நக்கீரன் கோபால் சார். இது என்ன விஷயங்கள் இது?
சரி, இது வந்துங்க அரசாங்கத்தில் எழுதி கொடுத்தது. அரசாங்கத்திலிருந்து இந்த கோரிக்கையில் வச்சாங்கல்ல, அது பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அண்ணா கொண்டு வந்து, நக்கீர அண்ணா கொண்டு வந்து இந்த ஆமாம் ஆமாம் சன்றாகருக்கு தான் இந்த கோரிக்கையில் ரெண்டு கவர்மெண்ட்டும், கர்நாடகா கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து ஏற்றுக்கிச்சு.
அதாவது இதெல்லாம் சரண்டர் ஆகணும்னு சொன்னப்ப நடந்த விஷயமா அது?
ஏற்றுக்கிட்டு அவனை நாங்கள் வந்து சரண்டர் பண்ணிக்கலாம், இதெல்லாம் வந்து இந்த இது கோரிக்கையில் இது எழுதி கொடுத்துருக்குறாங்க. அது கொண்டு வந்து veerappan கையில் கொடுக்குறாங்க. அவரு அப்புறம் பேசுகிறாரு, இதில் ஏதோ ஒரு எனக்கு சிக்கல் வந்துட்டா, நீ சிக்கலுக்கு கொண்டு போய் விட்டுட்டா நாம் என்ன பண்ண முடியும், நம்ம உயிர் தானே போகும், அப்படி இப்படின்ட்டு அந்த சிக்கலுக்காக இது எப்படி இருக்குதுன்னுக்காக வந்து மத்திய கவர்மெண்ட்டு வந்து எந்த பேச்சுவார்த்தை கொடுக்கல. இது ரெண்டு கவர்மெண்ட்டு கொடுத்துருக்குது. மத்திய கவர்மெண்ட்டு என்னை விடுதா, என்னை கொண்டு போடுவாங்க அப்படின்ட்டு இந்த கோரிக்கையை அவர் நிறுத்துறாங்க.